வணக்கம் கும்பராசி அன்பர்களே. இந்த வாரத்திலே உங்களுடைய ராசியிலிருந்து பார்க்கும்போது ஆறுக்குரியவன் சந்திரன். அவர் தொடர்ந்து 9, 10, 11 அப்படிங்கிற இடத்துக்கு மூவ் ஆகிட்டு போயிட்டே இருக்கார். துலாத்திலேருந்து அவர் மூவ் ஆகக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் டோனில் கிடைச்சிட்டே வரும். இந்த வாரம் நல்ல ஒரு வாரம், பண வரவுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய வாரம். பிள்ளைகள் அல்ல பெண்களின் திருமண விஷயமாக உங்கள் காதிலே நல்ல செய்திகள் வரும். வெளியூர் பயணங்கள்லாம் போயிட்டு வருவீங்க. அதனால் கொஞ்சம் அலைச்சல் தான் இருக்கும், சந்தோஷத்துக்கு தானே. அதனால் அந்த அலைச்சல் உங்களுக்கு ஒன்றும் இல்லை. கணவன் மனைவி கிட்ட கொஞ்சம் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாரம். அன்பர்கள் சிலவங்க கேஸ்லாம் போட்டிருப்பாங்க. 6ஆம் இடத்துக்கு செவ்வாய் 19ஆம் தேதி வரும்போது ஒரு நல்ல சாதகமான சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய வாரமாக அமைந்துவிடும். திடீர்னு பண வரவெல்லாம் கிடைக்கும் செவ்வாயினோட மூமெண்ட்னால. எதிர்பார்க்கவே இல்லைங்க, கேஸ் அக்விட் ஆகிடுச்சிங்க, என் பேரில் வந்துருச்சிங்கன்னு சொல்லிடுவீங்க. வார பிற்பகுதியிலே கொஞ்சம் தாயாரின் உடல்நிலை மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கொண்டே இருக்கலாம் தான் இந்த வாரம் ரொம்ப சுபிட்சமான வாரம். ஆஃபீஸ் போகிறீங்க, ஆஃபீஸில் உங்கள் வாங்க சார் உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு உங்களை ஏதோ ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவாங்க, உங்களுக்கு தூக்கி வாரி போடும். நம்ம என்ன அவ்வளோ பெரிய ஆளாயிட்டோமா திடீர்னு அப்படின்னு அப்படி பேசிட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்க போகிறீங்கன்னு உங்களுக்கு டெலிகேஷன் ஆஃப் பவர்ஸ்லாம் கொடுப்பாங்க. பவர்லாம் கொடுத்தா சரி, பைசா கொடுப்பாங்களான்னு பைசாவுக்கும் வாய்ப்பு உண்டு. ஃபினான்ஷியல் இயர் எண்ட் இல்லைங்களா, உங்களை போட்டு ரேட்டிங்லாம் போட்டு அதில் கொஞ்சம் இன்க்ரிமெண்ட்டெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சிலவங்களுக்கு ஆல்ரெடி ரிசீவ் ஆகிடுப்பீங்க, இந்த இன்றைக்கி உங்களுக்கு வந்துடும் அப்படி வச்சுக்கலாம். உங்களுக்கு கையிலே வந்திருக்கும் ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, அந்த மாதிரி உங்களுக்கு பதவி மாற்றங்கள், இடமாற்றங்கள் எல்லாம் கிடச்சிருக்கிறது வாய்ப்பு நிறைய இருக்குது. உங்கள் செல்வாக்கு நல்லா இருக்கிறதுனால கேட்டு செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கக்கூடிய ஒரு மேல்நிலை ஆளுங்கள் உங்களுக்கு இருப்பார்கள். என்னை யாருமே கண்டுக்கலை அப்படின்னு இத்தனை நாள் சொல்லியிருந்தீங்களே, உங்களை கண்டுக்கிறதுக்கு 2 பேர் வந்து உட்காந்துருவாங்க. அதனால் கிரகநிலை அனுகூலமாக இருக்கிறதுன்னு மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் இடமாற்றங்களை சிலவங்க கேட்போம். என் ஃபேமிலியில் அங்கே இருக்கிறாங்க, நான் இங்கே இருக்கிறேன், எப்படியா நான் அங்கே குழந்தைகளோடு சேர்ந்துருக்கணும், இந்த பீரியடுங்க. நீங்கள் அதெல்லாம் தைரியமாக ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு இடமாற்றத்துக்கு கொடுப்பதற்கான ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நாளடைவில் இடமாற்றத்துக்கான அந்த ஆர்டர் கிடச்சிரும். எஸ்பெஷலி இந்த கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கிறவங்க, ஏன்னா 2ஆம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கிறார், உங்கள் 7ல் இருக்கக்கூடியவர். கவர்மெண்ட் ரிலேட்டடாக இடமாற்றங்கள்லாம் வேணும்னு எதிர்பார்த்து இருந்தீங்கன்னா அவசியம் நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு காரியம் சக்ஸஸாக அனுகூலமாக முடியும். அதே மாதிரி அரசாங்க தொடர்பில் சில விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் அப்படின்னாலும் உங்களுக்கு நல்லது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். லைசன்ஸ்லாம் அப்ளை பண்ணியிருக்கேன் சார், எனக்கு இன்னும் வரலை சார்னு சில வியாபாரிகள்லாம் சொன்னாக்க லைசன்ஸ் கிடச்சிரும். அதே மாதிரி ஃபுட் அண்ட் சேஃப்டின்னு FSSIன்னு சொல்லக்கூடிய உணவுப் பொருட்கள் ரிலேட்டடான இதெல்லாம் லைசன்ஸ்லாம் அப்ளை பண்ணிங்கன்னா அதுவும் பெரிய இன்ஸ்பெக்ஷன் தொல்லையெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த சந்திரனாலே வரக்கூடியதாக அமைகிறது. இப்போ கடையை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணணும் சார், தாராளமாக பண்ணுங்க. இந்த வாரம் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருக்குது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் உங்களுக்கு அப்படியே கைமேல் பலனாக வந்து வரும். அதை கடை பண்ணிட்டேன் ஆள் வரல, கொள்வார் இல்லைன்னா, கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னா எப்படி இருக்கும்? அப்படி இல்லை, கடை விரித்தேன் கொள்வார் உண்டு, நல்லா வருவான், வாய்ப்போடு வந்து வாங்கி போவான் அப்படின்னா அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அதனால் கடையை விரிவுபடுத்தும் எண்ணம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான வாரம். எந்த விதத்திலும் சோர்வு கிடையாது. மகிழ்ச்சியை தரக்கூடிய செய்திகள், இனிமையான செய்திகள் இந்த வாரம் உண்டு. உங்க ராசியிலே இரண்டாம் இடத்துல பார்க்கும்போது சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார், புதனோடு சேர்ந்திருக்கிறார், ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். ஆனாலும் சூரியன் தனிப்பட்ட முறையிலே எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறார். 7 தான் அது கலத்தரம் அப்படின்னு. அப்போ உங்களுடைய செல்வாக்கு நிறைய இருக்கிறதுனால சந்தோஷம் உண்டு. உங்க சொல்லுக்கு எல்லாரும் கேட்பாங்க. வேலைக்கு செல்லும் பெண்கள்னு போய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலையில் சந்தோஷம், சில நாள் கொஞ்சம் சோர்வு அப்படின்னு ஓடும். ஒரு 19ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எதிர்பாராமல் சில மாற்றங்களெல்லாம் உங்கள் வேலையில் நீங்கள் செஞ்சிட்ருப்பீங்க. அப்புறம் யோசிப்பீங்க, நான் ஏன் இந்த வேலை செய்கிறேன், இது எனக்கு சம்மந்தம் இல்லையே அப்படின்னு கொஞ்சம் சுதாரிக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த வாரம் முடியக்கூடிய நாளாக அமைந்துவிடும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண்ணுனாக்க 11, 13ன்னு வச்சுக்கோங்க. 11 நம்பரும் 13வது நம்பரும் உங்களுக்கு இந்த வாரத்தின் அதிர்ஷ்டம் எண்ணாக இருக்கிறது. இந்த வாரத்திலே வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தி தெய்வத்தை வழிபடுவது, அனுஷ பெருமாளான காஞ்சி மகாமுனிவர் வழிபடுவது, ஸ்ரீ ரங்கநாதரை வழிபடுவது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயமாக அமையும். இந்த வாரத்திலே ஆரம்பத்திலே நமக்கு சங்கடகர சதுர்த்தி வேறு இருக்குது. அட்டமத்தில் உட்கார்ந்து இருக்கிற கேதுனால சங்கடகர சதுர்த்தியும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். விநாயக பெருமானே விநாயகனே வினைகளை வேறறுக்க வல்லான் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் உங்களை நீக்கிவிடும். உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற ராசிநாதனான சனீஸ்வர பகவான் அடுத்த வாரத்தில் அவர் கொஞ்சம் மூவ் ஆகி ரெண்டாம் இடத்துக்கு போக போகிறார். ஸோ அந்த சனியோட எஃபெக்ட் ஆனது பாத சனியாக மாறப்போகிறது. அப்படின்னும் போது விநாயகரை பார்த்து ஒரு 2 தேங்காயை உடைச்சிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சோங்களேன், நல்லபடியாக அவருடைய அந்த பெயர்ச்சியானது உங்கள் வாழ்க்கையிலே என்றென்றும் பண வரவும் மன நிறைவும் கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.